சிலுவையில பட்ட பாடுகள் மூலமாக, சிலுவை மரணத்தின் மூலமாக இயேசு நமக்கு செஞ்ச ஒரு மாபெரும் காரியம், இப்பொழுது இருக்கிற இந்த பொல்லாத பிரபஞ்சத்தினின்று நம்மை விடுதலையாக்கியிருக்கிறார். ஈவில் ஏஜ்ன்னு சொல்லப்பட்டிருக்கு, அதாவது தீமையான ஒரு காலம். இந்த தீமையின் காலத்திலிருந்து உங்களை விடுதலையாக்கியிருக்கிறார். இனிவரும் ஒரு காலம் இருக்கிறது. இப்பொழுது இருக்கிற உலகம் பொல்லாத பிரபஞ்சங்கிறார். பொல்லாத பிரபஞ்சம் தீமை நிறைந்த, வியாதி நிறைந்த, தரித்திரியம் நிறைந்த, எல்லா விதமான கெட்ட காரியங்கள் நிறைந்த ஒரு பிரபஞ்சம். இந்த பொல்லாத பிரபஞ்சம் ஒரு முடிவுக்கு வந்துடும். அதுவரை இந்த பொல்லாத பிரபஞ்சம் என்று இப்ப நம்ம விடுதலை ஆயிடுச்சு. இந்த உலகத்துல தான் இருக்கிறோம், ஆனா அந்த உலகத்துக்குரியவர் கிடையாது. இந்த உலகத்துல வியாதி இருக்கு, உலகத்துல தீமை இருக்கு, உங்களுக்கு இருக்கக்கூடாது. ஏன்னா அந்த பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து சிலுவையின் மூலமாக விடுதலை ஆயிடுச்சு. எல்லாருக்கும் வர்றதானே நமக்கு இல்லை, வரக்கூடாது. அப்படி எல்லாருக்கும் கஷ்டம்னா நம்ம என்ன விசேஷமா? கரெக்டா சொல்லிட்டீங்க, நீங்க விசேஷமான ஆளு.